Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய ஒம்பது கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதத்தில் பிரச்சனை, போராட்டம், கவலை அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எந்த விஷயத்துக்காக பயன்படுத்துகிறீங்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நினச்சிக்கிருக்கீங்களோ, எப்படா இதை சமாளிக்கலாம், எப்படி இதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, இந்த கோச்சார கிரகங்களாகிய அத்தனை விதமான கிரகங்களும் உங்களுடைய சுய ஜாதகங்கிறது வேறு, ஓகேவா? அதை தவிர்த்து இந்த கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. ஒரு என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப கடினமான சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு கொஞ்சமாச்சும் பரவாயில்ல, நம்ம சமாளிச்சிட்டோம், நமக்கும் சில நல்ல விஷயங்கள் இனிமேல் நடக்க போகுது அப்படிங்கிற செயல்பாடுகளை கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக கொடுக்க போகுது. அதே போல் கன்னி ராசியில் உண்மையான அன்பு வச்சு, பாசம் வச்சு, அக்கறையுடன் இருந்த அன்பான காதலாக இருந்தாலும் சரி, அதே போல் உண்மையான அன்பு வச்சு பாசமாக இருந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, அது இப்போ ஒரு சின்ன பிரிவை சந்திச்சிருக்கும், சின்ன ஒரு விலகலை ஏற்படுத்தியிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் கன்னிராசினியர்களுக்கு இந்த அழுத்தம், இந்த போராட்டம், இந்த பிரிவினால் கூட வந்திருக்கும். என்ன பண்ணனே தெரியல, எப்படா நம்ம நம்மளை இவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டவங்க ஏன் நம்மளை ஏமாத்துனாங்க, நம்ம மேலே ஒரு அக்கறை இருக்குன்னு தானே காட்டினாங்க, ஏன் நம்மளை ஏமாத்துனாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு தாக்கமும் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். அப்போ அந்த கடந்த காலங்களுடைய மறக்க முடியாத செயல்கள் அவங்கள பலபடியும் பேச வைக்கணும். ஒரு தடவையாச்சும் நம்மகிட்ட பேசிட மாட்டாங்களா, இல்லை பிரிஞ்சு போனதுக்கான காரணத்தையா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உறுதியாக இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது காதலாக இருந்தாலும் சரி, திருமணம் முடித்த உறவாக இருந்தாலும் சரி, மீண்டும் இணைவதற்கான சூழ்நிலைகள் அமைப்புகள் உண்டு என்பதை சொல்லலாம். நம்மளுடைய kanni rasi நேர்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவழிக்கிறீங்க. எங்க எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கிடுவேன், ஆனால் என் குழந்தையோட ஆரோக்கியத்தில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உறுதியாக உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கான ஒரு சூழ்நிலை உறுதியாக உண்டாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது என்பது உண்மை. சரி, இவ்வளோ முன்னேற்றங்கள் மகிழ்ச்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இந்த மாதம் பொருளாதாரம் எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாமே எல்லா விஷயமும் எதை நோக்கி பயணிக்குது? உறவாக இருந்தாலும் சரி, ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாமே பொருளாதாரத்தை சார்ந்து தான் இருக்குது. அப்போ பணம் எப்படி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினச்சிங்கன்னா, உறுதியாக இந்த மாதத்தில் உங்களுக்கு தேவையான பொருளாதாரங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது எவ்வளோ தொகையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான இந்த மாதத்தின் தேவைன்னு ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த தொகை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற தொகையை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும், அதான் முக்கியம். ஓகே, ஒரு பணம் வருது அப்படின்னா கன்னிராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு சின்ன தொகையாக எடுத்து வச்சு பழகணும். நீங்கள் அப்படி எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே அன்னதான பிரபு மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்றீங்க. அக்கா கேட்டால் கொடுத்துறீங்க, தங்கச்சி கேட்டால் கொடுத்துறீங்க, தம்பி கேட்டால் கொடுத்துறீங்க, அண்ணன் கேட்டால் கொடுத்துறீங்க, யார் கேட்டாலும் நண்பன் கேட்டால் உடனே கொடுத்துறீங்க. அப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணுறீங்க, ஐயோ இப்போ நமக்கு இல்லையே, நம்மளுடைய குடும்பத்துக்காக இல்லையே அப்படிங்கிற ஃபீல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போ இந்த கவலையெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதம் முதல் இந்த வீடியோ பார்க்குறதுலேருந்து ஒரு முடிவு எடுத்து வச்சுக்கோங்களேன். நம்முடைய அன்பு கன்னி ராசிக்காரர்கள் எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி, உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு, உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றவாறு, உங்களுடைய இயக்கத்துக்கு ஏற்றவாறு என்ன வருமானம் வருதோ அதில் குறைஞ்சது ஒரு பத்து சதவீதமாச்சும் உங்களுடைய சேமிப்புக்காக எடுத்து வைப்பேன்னு சொல்லி நீங்கள் சேமித்து வச்சு பாருங்கங்க.
அதாவது ஒன்று சொல்லுவாங்களா, பணம் பணத்தோடு தான் சேரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் நீங்கள் சேமித்து வச்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய பண புழக்க வழக்கங்கள் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே செலவழிச்சிங்கன்னா அது என்ன சொல்கிறதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கை ஓட்டக்கை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் தேவைப்படும் போது அந்த பணம் இல்லைங்கும் போது தான் வருத்தப்படுவீங்க. நம்ம இருந்த பணத்தை அங்கே கொடுத்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. இந்த கணவன் மனைவி ஒற்றுமையில் மேக்ஸிமம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னா இது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஏங்க என்ன உழைச்ச காசை ஃபுல்லாக நீ இப்படி அன்னதானம் பண்ணிட்டு நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு உங்கள் மனைவி கேட்கலாம். அல்லது மனைவி வேலை பார்க்குறாங்க, மனைவி பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா என்னம்மா காசை வச்சுருக்க அப்படின்னு கணவன் கேட்கலாம். அப்போ இந்த ரெண்டு இடங்கள்ல தான் விவாதங்கள் அதிகமாக வரும் உங்களுக்கு. சுக்கிரன் இங்கே நீசமாறார் பார்த்தீங்களா உங்களுடைய கன்னிராசியில். ஸோ அப்போ இந்த விவாதங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் எங்கே வருது? இந்த பொருளாதார விஷயங்கள் நோக்கி தான் வருது. இப்போ நீ கரெக்டாக கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் சேமிப்புக்காக எடுத்து வச்சு பழகிட்டீங்க அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உறுதியாக உங்களுக்கு இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான செப்டம்பர் மாதத்தின் பொது பலன்கள். இது வந்து லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட், அவ்வளோதான். அதை தாண்டி மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள், இதை செயல்படுத்தலாமா, அதை செயல்படுத்தலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, பெரிய லெவலுக்கு வந்துடுவோமா, பல பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துருவோமா, வாழ்க்கையை உருவாக்கிடுவோமா, அல்லது படாத பாடு படாமல் நிம்மதியாக வச்சு இருப்போமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு விடை தெரிய வேண்டும் என விருப்பப்பட்டால், உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக பல கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால், ஜாதகமே இல்லை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியாதான் என கவலைப்பட்டால், அத்தனை வர்ற விஷயங்களுக்கும் ஒரே தீர்வு, நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுறது. நீங்கள் டீட்டெயில் அனுப்பிட்ட பிறகு நம்முடைய கம்பெனியிலேருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நீங்கள் நேரடியாக என்னையை வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணாலும் சரி, அல்லது நம்ம லோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் நார்மல் காலுமே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் திருப்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்த விஷயங்கள் அத்தனையுமே சரியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை வாங்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்ப வேண்டியதான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பிறந்தீங்க, இந்த விவரத்தை தெளிவாக அனுப்பிவிடுங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூறி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இயக்கி தருகிறேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், நம்ம வீடியோவை உலகெங்கும் பார்த்திருக்கும், உலகெங்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும், மேலும் Spiritual Talks cameraman, Spiritual Talks உரிமையாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.